வணக்கம் நண்பர்களே, உங்களின் நண்பன் உங்களில் ஒருவன் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கும் உங்கள் ரஞ்சித். இந்த வீடியோ முழுசா பாருங்க, அப்பதான் என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன், என்ன விலையிலன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர்கள் தோழிகள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் அமைத்திங்க, நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்க. அதுக்கு முன்னாடி சின்ன அட்வர்டைஸ்மெண்ட், உங்களுக்கு யாராச்சும் பிளட் தேவைப்பட்டாலோ இல்லை யாராச்சும் காணாமல் போனாலோ இதை ஏதாச்சும் பொருள் மிஸ் ஆயிருந்தாலோ உடனுக்குடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் உடனுக்குடனே உங்களுக்கு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உதவ தயாராக இருக்கிறேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமூகத்தை உருவாக்குவோம். நீ எந்த விதமான ஆஃபர் தர போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இது என்னுடைய பல நாள் கனவு. இந்த தைப்பூசத்திலிருந்து எனக்கு நிறைவேற போகுது. பல நாள் கனவு, பல நாள் லட்சியமே சொல்லலாம். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. சின்ன சின்ன கிவ்அவே இடையில தருவேன். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் ரீரியண்டான வீடியோ அப்டேட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் வல்லு வல்லுன்னு கத்தி ஆஃபர் தந்து ரெண்டு கடைக்காரங்களை பாதிச்சு அவங்கள தனிப்பட்ட முறையில் என்னை கால் பண்ணி திட்டி ஃப்ராங்க் பண்ணி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் உதவி பண்ண போகிறேன். அவியலும் பண்ணுன்னா பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லது மட்டும் நடந்தால் போதும். முடிஞ்ச வரைக்கும் உதவுவோம். யாரோட தொழிலையும் குறுக்கிடாமல் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஆகிற சேல்ஸ் அண்டு இந்த யூடியூப் மூலம் இது நான் வரைக்கும் வருமானம் வரல. மேபி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். அதில் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பங்கு எடுத்து முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவங்க ஹெல்ப் பண்ண போகிறேன். ஓகே நண்பர்களே, போன கிவ்அவே என்னாச்சுன்னு என்னை பல பேர் கேள்வி கேட்கலாம். போன கிவ்அவே யாருமே ஒழுங்காக பதில் அளிக்கல. அது நாளைக்கு அதை அதோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு அதோட முடிஞ்சு. ஏன்னா நான் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. யாராச்சும் பதில் அளிச்சிருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாளே நான் உங்களுக்கு அந்த பொருளை எடுத்து நான் தந்தார தயாராக இருக்கேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி புதுசாக கிவ்அவே ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு எனக்கு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தது. கிவ்அவே வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ண போகிறேன். மொபிலா தரப்புலேருந்து ப்ளூடூத் ஹெட்ஃபோன் ஒன்று, அடுத்தது ஃபுல் டெம்பர் கிளாஸ் ஒன்று. இவை ரெண்டு வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபரில் நீங்கள் எலிஜிபிள். உடனே உங்கள் நண்பருக்கு பகிருங்க. சீக்கிரம் ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வரட்டு. நானும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் நான் உங்களுக்கு கிவ்அவே தர தயாராக இருக்கேன்.
போன கிவ்அவே யாருமே ஒழுங்காக பதில் சொல்லல. இன்னைக்கு கொஸ்டின் எல்லாம் கேட்க போகிறதில்ல. இந்த மாதிரிக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக ஏதோ ஒன்று தரேன். ஆனால் உன்னி ஹெல்ப் ரீரியன் வீடியோ தான் வரப்போகுது. முடிவு பண்ணிவிட்டு நடக்கிறது நடக்கட்டு, எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு சிலருக்கு தெரியும் நான் ஹெல்ப் பண்ணுறது, மற்ற ஆளுக்கு தெரியாது. நீ மீடியா முன்னால் தான் ஹெல்ப் பண்ண போகிறேன். ஓகே நண்பர்களே, thank you thank you all, I love you all. Subscribe பண்ணாத தோழர்கள் தோழிகள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமைத்திங்க. பல தடைகள் இடையூறுகள் வருது, அதை தாண்டி தாண்டி தான் ஒரு நாள் வந்துட்டு இருக்கேன். ஆனால் என்னைய பல பேர் நெகட்டிவ் எனர்ஜியை வளர்த்து விட்டு என்னை முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அது மட்டும் ஆகாது. நீங்கள் ஒரு விதத்தில் என்னை க்ளோஸ் பண்ண நினச்சா நான் மறு விதத்தில் வளர்ந்து மரமாக நிற்பேன். Thank you thank you all. ஏதோ ஒரு வீடியோ கிறுக்குத்தனமாக இருக்குது, அந்த அன்னைக்கு நான் செலிப்ரிட்டியாக வளர்ந்து நிற்பேன். அது யாருனாலையும் தடுக்க முடியாது. என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் யூடியூப்பில் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு கொடுக்குற பரிசு அதுதான். I love you all.